Welcomes to Poongothai's kitchen. உங்கள் வீட்டில் இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும், சுலபமாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போன பிறகு ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காய தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிய பிறகு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு அந்த மசாலா வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் வேக விடுங்க. ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. செஞ்சு வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து ஒரு தோசைக்கல்லை நல்லா காய வச்சு அதில் தோசையாக ஊற்றிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு திருப்பி போட்டு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கோங்க.
இந்த தோசையை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு நீங்கள் எந்த வகையான சட்னியை கூட தொட்டுக்கலாம். வெறும் தோசையாக கூட சாப்பிடலாம். இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.